செய்தால் அதுக்கு அல்லாஹ் உலகத்திலே கூலியை கொடுப்பான். அந்த வகையிலே ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், உங்களில் ஒருவருக்கு உங்கள் வாழ்வாதாரம், உங்களுடைய ரிஸ்க் விசாலமாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், உங்கள் வாழ்நாள் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டையும் சொல்லிவிட்டு சொன்னார்கள். அப்படி உங்களிலே யாராவது ஆசைப்பட்டால் அதற்கு வழி என்ன தெரியுமா? உங்கள் உறவுகள் விஷயத்திலே இணைந்து வாழுங்கள். ரெண்டு அருளை ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லுகிறார்கள். உலகத்துல இதுக்கு யாருக்காவது விதிவிலக்கு இருக்கா? எனக்கு பொருளாதாரம் வேண்டாம், எனக்கு செல்வம் வேண்டாம், எனக்கு ரிஸ்க் வேண்டாம் அப்படி என்று யாராயினும் உலகத்திலே சொல்லக்கூடிய மக்கள் இருக்கிறார்களா? அப்ப நிஜமாக சிந்திச்சு பாருங்க. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், உங்களுக்கு பொருளாதாரம் வேண்டும் என்று சொன்னால், உங்களுக்கு விசாலமாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், இன்னைக்கு நம்ம அப்படியே தலைகீழாக புரிந்திருக்கிறோம். ரெண்டு உறவுகளுக்கு மத்தியிலே சண்டை, பிரச்சனை, அவருக்கிடையிலே மனக்கசப்பு, என்ன எல்லாம் என்ன காரணம்னு கேட்டா அவர்களிடத்துல இருக்கிற பொருளாதாரம் தான் காரணம். எட பிரச்சனை, அந்த பொருளாதாரத்துல குடுக்கல் வாங்கல பிரச்சனை, அதனால என்ன, அவரிடத்துல நான் 2 வருஷம் பேசல, 5 வருஷம் பேசல, 10 வருஷம் பேசல. எந்த பொருளாதாரத்தை மையமாக வைத்து, எந்த பொருளாதாரம் என்னுடையது என்று சொல்லி, எந்த பொருளாதாரத்தின் மீது ஆசை வைத்து உங்களுக்கிடையே உறவுகளுக்கிடையே ஒருவர் ஒருவர் சண்டை பிடித்துக் கொள்கிறீர்களோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உண்மையிலே நீங்கள் ஈமான் கொண்டிருந்தால், உண்மையிலே உங்களுக்கு பொருளாதாரம் வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட்டால் நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் உறவுகளோடு நீங்கள் இணைந்து வாழுங்கள். அல்லாஹ் அதன் மூலமாக உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுப்பான். இன்னைக்கு பொருளாதாரம் வரணும்னா உறவு தேவையில்லை. எங்க நான் சேர்த்து வைக்கிற சம்பாதிக்கிற எல்லா பொருளாதாரத்தையும் நான் அண்ணனோடு இருந்தா, நான் தம்பியோடு இருந்தா, என் ரத்த பந்தத்தோடு சேர்த்து இருந்தா எங்க என் பொருளாதாரத்தை பங்கெடுப்பானோ, எங்க என்னிடத்திலிருந்து உதவி வாங்குவானோ, எங்க என்னிடத்திலே சொத்திலே பங்குதாருங்கள் என்று கேட்பானோ. அப்படியெல்லாம் உறவுகள் விஷயத்திலே நடக்கிறோம், நினைக்கிறோம், நடந்து கொள்ளுகிறோம். அப்ப சிந்தித்து பாருங்கள் அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கு நமக்கு ஏற்பட்டிருக்கிற எத்தனையோ பொருளாதார பிரச்சனைக்கு எதுவும் கூட காரணமாக இருக்கலாம் தெரியுமா? நான் எந்த அண்ணனை, எந்த தம்பியை, எந்த என்னுடைய இரத்த பந்த உறவுகளை, என் சொந்த பந்தங்களை ஒருவேளை நான் துண்டித்து வாழ்ந்திருந்தால் அதன் மூலமாக கூட அல்லாஹ் என் வியாபாரத்திலோ என் பொருளாதாரத்திலோ எனக்கு வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய துன்பத்திலோ அல்லாஹ் நஷ்டத்தை கொடுத்திருக்கலாம், அல்லாஹ் இழப்பை கொடுத்திருக்கலாம். அந்த துன்பத்திலிருந்து, அந்த நஷ்டத்திலிருந்து நீங்கள் மீள வேண்டும் என்று சொன்னால் நபிகளார் சொன்ன செய்தி, உங்கள்